தளபதி பரஞ்சோதியை மட்டும் அந்த இடத்துல காணல. நான் எதிர்பார்த்தபடி சில காரியங்கள் நடக்கல. வாதாபி படை இன்னும் சில தினங்களுக்குள்ள கோட்டையை தாக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சபையில இருந்த அனைவருக்குமே தூக்கி வாரி போட்டுச்சு. பாதி பேர் பஞ்சத்திலும் நோயிலும் மடிந்து போவாங்க. தெற்கே இருந்து முக்கியமான செய்தியை எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருக்கிறேன். காஞ்சி மாநகரில் பிரதான மந்திராலோசனை மண்டபத்துல சபை கூடியிருந்துச்சு. மந்திரி மண்டலத்தாரும் அமைச்சர் குழுவினரும் பிரசன்னமாகி இருந்தாங்க. சக்கரவர்த்தியோ குமார சக்கரவர்த்தியோ சிம்மாசனங்கள்ல நடுநாயகமா வீற்றிருக்க, பக்கத்துல ஒரு தனி பீடத்துல சேனாதிபதி கலிப்பகையும் அமர்ந்திருந்தாரு. தளபதி பரஞ்சோதியை மட்டும் அந்த இடத்துல காணல. கோட்டை பாதுகாப்பு முயற்சியில ஈடுபட்டு இருந்தபடியால அவரால் மந்திராலோசனைக்கு வர முடியவில்லை போலும். சபையில கூடியிருந்தவங்களுடைய முகத்திலெல்லாம் லேசா கவலை குறி தோன்றுச்சு. எல்லோரையும் காட்டிலும் அதிகமான கவலை சபையில எழுந்து நின்ற பண்டகசாலை அமைச்சர் பராந்தக உடையாருடைய முகத்துல காணப்பட்டுச்சு. உடையாரே, முற்றுகை ஆரம்பிக்கிற சமயத்துல நீர் உறுதியாக சொன்னீர் அல்லவா, குறைந்தது 15 மாதத்திற்கு வேண்டிய தானியங்களை நம் பண்டகசாலைகளில் பத்திரப்படுத்தி இருப்பதாக? முற்றுகை ஆரம்பித்து இப்போது 7 மாதம் தானே ஆகிறது. இன்னும் 8 மாதத்துக்கு இருக்க வேண்டுமே. 3 மாதத்துக்குத்தான் தானியம் இருக்கும் என்று சொல்கிறீரே, அது எப்படி அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. மகேந்திர பல்லவருடைய குரல் ரொம்பவுமே கடுமை பெற்றிருந்துச்சு. அவருடைய முகத்துல சுருக்கங்கள் அதிகமா இருந்துச்சு. பராந்தக உடையார் குரல்ல கலக்கத்துடனும் சொல்லுல தடுமாற்றத்துடனும் சொன்னாரு. பல்லவேந்திரா, நான் எதிர்பார்த்தபடி சில காரியங்கள் நடக்கல. எதிர்பாராத காரியங்கள் சில நடந்துருச்சு. நகரத்தை விட்டு வெளியேறிய ஜனங்கள் பல பேர் புள்ளலூர் சண்டைக்கு அப்புறமா நகரத்துக்கே திரும்பி வந்துட்டாங்க. தொண்டை மண்டலத்தில் இருக்கிற சிற்பிகள் எல்லாரையும் தலைநகருக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கணும்னு உங்களுடைய ஆணை பிறந்தது. இதனால 5000 பேர் அதிகமானாங்க. நம்மோட கடிகைகள் கல்லூரிகள் எல்லாத்தையும் மூடி ஆசிரியர்களையும் மாணாக்கர்களையும் வெளியே அனுப்பிவிடலான்னு முதல்ல யோசனை செஞ்சிருந்தோம். கடைசி நேரத்துல நீங்க அப்படி செய்ய வேண்டாம்னு கட்டளையிட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவுதானா? இதனாலேயே 5 மாதங்களுக்குரிய உணவு குறைந்து போய்விட்டதா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. அடியேனும் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டேன். நகரில் உள்ள புருஷர்கள், ஸ்திரீகள், குழந்தைகளை மட்டும் கணக்கெடுத்துக்கொண்டு 15 மாதத்துக்கு உணவு இருப்பதாக சொன்னேன். கறவை பசுக்கள், கோயில் மாடுகள், குதிரைகள் இவற்றை கணக்கில் சேர்க்கவில்லை. மாடுகளுக்கும் குதிரைகளுக்கும் வைக்கோலும் புல்லும் கிடைக்காதபடியால் தானியத்தையே தீனியாக கொடுக்க வேண்டியதாகிவிட்டது அப்படின்னு அமைச்சர் சொன்னாரு.
நல்லது பராந்தகரே. தொண்டைமான் இளந்திரையன் வம்சத்தில் பிறந்த காஞ்சி மகேந்திர பல்லவன் வாதாபி புலிகேசியிடம் சரணாகதி அடைய நேர்ந்தால் அந்த பழியை கோவில் மாடுகள் மீதும் தேர் குதிரைகள் மேலும் போட்டு விடலாம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவர்த்தி சிரிச்சாரு. அந்த சிரிப்புல கோபம் அதிகமா தோணுச்சுதா இல்ல ஏளனம் அதிகமா தோணுச்சுதான்னு சொல்றதுக்கே முடியாம இருந்துச்சு. அப்ப நரசிம்மவர்மர் துள்ளி எழுந்து, அப்பா, என்ன வார்த்தை சொன்னீர்கள்? வாதாபி புலிகேசியிடம் மகேந்திர பல்லவர் சரணாகதி அடைவதா? 1,00,000 பல்லவ வீரர்கள் 7 மாதமாக 3 வேளை உண்டும் உறங்கியும் இந்த கோட்டைக்குள்ளே எதற்காக அடைபட்டு கிடக்கிறார்கள்? தந்தையே, நமது பண்டகசாலை அமைச்சரின் கணக்கு பிழையும் ஒரு விதத்தில் நல்லதாகவே போயிற்று. இப்போதாவது கட்டளையிடுங்கள். கோட்டைக்குள்ளே 7 மாதம் ஒளிந்து கொண்டிருந்தது போதும். உலகமெல்லாம் நம்மை பார்த்து சிரித்தது போதும். அப்பா, இப்போதாவது வாதாபி படைகளை தாக்கி நிர்மூலம் செய்யும்படி அடியேனுக்கு கட்டளையிடுங்கள் அப்படின்னு ஆத்திரமும் அழுகையுமா கூறிட்டு மகேந்திர பல்லவருக்கு முன்னாடி தரையில விழுந்து அவருடைய பாதங்களை பற்றி கொண்டாரு. மகேந்திர பல்லவர் தமது கண்கள்ல துளித்த நீர்த்துளியை மறைக்கிறதுக்காக முகத்தை பின்புறமா திருப்பினாரு. ஒரு நொடி நேரத்துல சக்கரவர்த்தி மறுபடியும் சபையின் பக்கம் திரும்பினப்ப அவருடைய முகத்துல பழையபடி கடுமையும் ஏளன புன்னகையும் குடிகொண்டிருந்துச்சு. தம்முடைய பாதங்களை பற்றி கொண்டு தரையில கிடந்த மாமல்லரை அவர் தூக்கி நிறுத்தி, மாமல்லா, உன்னை வெகு காலம் நான் அந்த புறத்திலேயே விட்டு வச்சிருந்தது பிசகா போயிடுச்சு. 3 தாய்மார்களுக்கு மத்தியில நீ ஒரே மகனா அகப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதனாலதான் பெண்களுக்குரிய குணங்களான ஆத்திரமும் படபடப்பும் உன்கிட்ட அதிகமா காணப்படுது. உலகத்துல வீர செயல்கள் புரிய விரும்புற ஆண்மகன் கிட்ட இத்தகைய படபடப்பும் ஆத்திரமும் இருக்கக்கூடாது. நரசிம்மா, மல்யுத்தத்துல மகா நிபுணனான உனக்கு இதை நான் சொல்ல வேண்டுமா அப்படின்னு சொன்னாரு. மாமல்லருடைய உதடுகள் துடிச்சது. தந்தையின் வார்த்தைகளுக்கு மறுமொழி சொல்ல அவருடைய உள்ளத்திலிருந்து வார்த்தைகள் பொங்கி வந்துச்சு. ஆனா அதிக ஆத்திரத்தினாலேயே அவரால பேச முடியாம போயிடுச்சு. மகனோட இந்த நிலைமையை கண்ட மகேந்திர பல்லவர், குழந்தாய், நீண்ட காலமா பொறுத்து வந்திருக்க, இன்னும் சில நாள் போரு. நீயும் நம்முடைய பல்லவ வீரர்களும் உங்களுடைய வீர தீரத்தை எல்லாம் காட்டுறதுக்குரிய சந்தர்ப்பம் சீக்கிரத்துல வரப்போகுது. வாதாபி படை இன்னும் சில தினங்களுக்குள்ள கோட்டையை தாக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த தாக்குதல் வெகு கடுமையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை சமாளிக்கிறதுக்கு நாமும் நம்முடைய பூரண பலத்தை பிரயோகிக்க வேண்டியதா இருக்கும். பல்லவ வீரத்துக்கு மகத்தான சோதனை வரப்போகுது. அதுக்கு நாம எல்லாரும் ஆயத்தமாகணும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி மாமல்லனை பார்த்து கூறியதுக்கு அப்புறமா பண்டகசாலை அமைச்சரை பார்த்து மகேந்திர பல்லவர் என்ன சொன்னார்னா, பராந்தகரே, இன்னையிலிருந்து காஞ்சி நகர்ல உள்ளவர் அனைவரும் மாடுகளும் குதிரைகளும் உட்பட சமண நெறிய மேற்கொள்வோமாக அப்படின்னு சொன்னதும் சபையில இருந்த அனைவருக்குமே தூக்கி வாரி போட்டுச்சு.
அட, ஒரே ஒரு காரியத்துல மட்டும்தான் சொல்லற. அதாவது இரவுல உணவு உட்கொள்வதில்லைங்கிற சமண முனிவர்களுடைய விரதத்தை எல்லாரும் கடைபிடிக்கணும். இதுவரைக்கும் நீங்க கொடுத்து வந்த உணவு படியில 3ல் 1 பங்கு குறைச்சிடுங்க. அரண்மனைக்கும் ஆலயங்களுக்கும் உட்பட சொல்லற. இனிமே காஞ்சி நகர்ல உள்ளவர்களுக்கெல்லாம் தினம் 2 வேளை தான் உணவு. இதன் மூலமா கைவசம் இருக்கிற தானியத்தை 4.5 மாதம் நீடிக்குமாறு செய்யலாம் அல்லவா? மந்திரிமார்களே, நீங்க என்ன சொல்லுறீங்க அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கவோ முதன் மந்திரி சாரங்கதேவர், பிரபு, கோட்டை முற்றுகை 4.5 மாதத்துக்கு மேல நீடிக்காதுன்னு நீங்க அபிப்பிராயப்படுவதா தெரியுதுன்னு சொன்னாரு. இல்ல, 4.5 மாதம் கூட நீடிக்கும்னு நான் நினைக்கல. முன்ஜாக்கிரதையா உணவை 3ல் 1 பங்கு குறைக்கலாம்னு சொன்னேன். புலிகேசி இன்னும் ஒரு வாரத்துல கோட்டையை தாக்க தொடங்குவான்னு எதிர்பார்க்கிற அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. பிரபு, அப்படி தாங்கள் எதிர்பார்ப்பதற்கு தக்க காரணங்கள் இருக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சாரங்கதேவர் சொன்னாரு. ஆமா, அதை உங்களுக்கு சொல்ல விரும்புற. சபையோர்களே, உணவு நெருக்கடியை பொறுத்தவரையில நம்ம காட்டிலும் புலிகேசியின் நிலைமை ரொம்ப ஆபத்தானது. வாதாபி படையினர் 3 மாத காலமா அரை வயிறு உணவு உண்டுதான் ஜீவித்து வராங்க. புலிகேசி வாதாபியிலிருந்து புறப்பட்டப்ப 5 லட்சம் வீரர்களுடனும் 15,000 யானைகளுடனும் புறப்பட்டான். இப்ப வாதாபி படையில 3.5 லட்சம் வீரர்கள் தான் இருக்காங்க. 10,000 யானைகள் மட்டும்தான் இருக்கு. சபையோர்களே, இன்னும் ஒரு மாதம் போனா இவர்களிலும் பாதி பேர் பஞ்சத்திலும் நோயிலும் மடிந்து போவாங்க. யானைகளுடைய கதி என்ன ஆகுமோ தெரியாது. அதனால புலிகேசி சீக்கிரத்துல கோட்டையை தாக்கித்தான் ஆகணும். இந்த தாக்குதல் வெகு மூர்க்கமா இருக்குங்கிறதுலையும் சந்தேகமில்ல அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. இதை கேட்டுட்டு முதலமைச்சர் ரணதீர பல்லவராயர் என்ன சொன்னார்னா, பல்லவேந்திரா, இந்த மாதிரி அதிசயத்தை இந்த உலகம் எப்பவுமே கேள்விப்பட்டதில்லை. முற்றுகைக்கு உள்ளானவங்க பசி பட்டினிக்கு ஆளாகி மடிவதுண்டு, எதிரிக்கிட்ட சரணடைந்ததும் உண்டு. ஆனா முற்றுகை இடறவங்க பட்டினிக்கு ஆளானாங்க அப்படின்னு கதைகள்ல கூட கேட்டதில்லைன்னு சொன்னாரு. ஆமா பல்லவராயரே, திரிபுரம் எரித்த பெருமானுடைய அருள்னால அந்த மாதிரி அதிசயம் நடக்குது. தொண்டை மண்டலத்து கிராமங்கள்ல உள்ள ஜனங்கள் எதிரிகளுக்கு ஒரு ஆளாக்கு அரிசியோ ஒரு பிடி கம்போ கொடுக்கவும் மறுத்திருக்காங்க. கையில் இருக்கிற தானியத்தை எல்லாம் வெகு பத்திரமா புதைச்சு வச்சிருக்காங்க. சபையோர்களே, தொண்டை மண்டலத்து ஏரிகள் கூட நமக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கு. சென்ற தை மாதத்துல எக்காரணத்தினாலோ நம் நாட்டு ஏரிகள் எல்லாம் திடீர் திடீர்னு உடைத்து கொண்டு விட்டன. அப்படி ஏற்பட்ட உடைப்பு வெள்ளத்தினால வாழை தோட்டங்கள், தென்னந்தோப்புகள் எல்லாம் பாழா போச்சு. கோடை காலத்து சாகுபடியும் நடக்கல. இதனாலெல்லாம் புலிகேசியுடைய போர் வீரர்களுக்கும் போர் யானைகளுக்கும் உணவு கிடைக்கல அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு.
சேனாதிபதி கலிப்பகையார் எழுந்து, சபையோர்களே, தொண்டை மண்டலத்து ஏரிகள் நமது கட்சியில் சேர்ந்து உடைத்து கொண்டு பகைவர்களை பட்டினிக்குள்ளாக்கியது உண்மைதான். ஆனால் அவை தாமாக உடைத்து கொள்ளவில்லை. விசித்திர சித்தரான நமது மன்னரின் மகேந்திர ஜால வித்தியிலேதான் ஏரிகள் எல்லாம் உடைத்து கொண்டன அப்படின்னு சொன்னார். நான் செஞ்சது எதுவும் இல்லை. சத்ருகனனுடைய தலைமையில நம்முடைய ஒற்றற்படை வெகு நன்றாக வேலை செய்திருக்குது. தொண்டை மண்டலத்தில் உள்ள கோட்டத் தலைவர்களும் வெகு திறமையோடு காரியம் செஞ்சிருக்காங்க. நாட்டுல பஞ்சம் வந்தாலும் வரட்டும்னு ஏரிகள் அணைக்கட்டுகள் எல்லாத்தையும் அவங்க வெட்டி விட்டிருக்காங்க. சபையோர்களே, தொண்டை மண்டலத்து பிரஜைகள் இந்த யுத்தத்தில் செய்திருக்கும் உதவிக்கு 100 ஜென்மம் எடுத்து நான் அவர்களுக்கு தொண்டு செய்தாலும் ஈடாகாது அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னப்ப அவருடைய குரல் உணர்ச்சியினால தழுதழுத்துச்சு. கொஞ்ச நேரம் சபையில மௌனம் குடிகொண்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா முதல் மந்திரி சாரங்கதேவர் எழுந்து, பல்லவேந்திரா, புலிகேசி பாண்டியனை சந்திக்க கொள்ளிடக்கரைக்கு சென்றிருப்பதாக தெரிகிறதே. பாண்டியன் ஒருவேளை வாதாபி படைக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை கொடுக்கலாம் அல்லவா அப்படின்னு கேட்டாரு. ஆம் மந்திரி, பாண்டியனிடம் உணவுப் பொருள் உதவி கோருவதற்காகத்தான் புலிகேசி தெற்கே போயிருக்கிறான். ஆனால் அந்த உதவி அவனுக்கு கிடைக்கும் என்று நான் கருதவில்லை. தவிரவும் புலிகேசி சீக்கிரத்தில் வாதாபிக்கு திரும்ப வேண்டிய காரணங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. சபையோர்களே, ஒவ்வொரு நிமிஷமும் தெற்கே இருந்து முக்கியமான செய்தியை எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டே மகேந்திர பல்லவர் மண்டபத்துடைய வாசற்பக்கமா பார்த்தாரு. பார்த்த உடனே, ஆ, இதோ செய்தி வருகிறது அப்படின்னு சொன்னாரு. காவலன் ஒருத்த உள்ள வந்து சக்கரவர்த்திக்கு அடி வணங்கி அவருடைய காதோடு ஏதோ ரகசியமா சொன்னான். சாதாரணமா எந்த சந்தர்ப்பத்திலும் ஆச்சரியமான அறிகுறியை காட்டாத மகேந்திர பல்லவருடைய முகம் மேற்படி காவலன் கூறியதை கேட்டதும் எல்லையற்ற வியப்ப காட்டுச்சு. சபையோர்களே, நீங்களாவது நானாவது சற்றும் எதிர்பாராத அதிசயமான செய்தி வந்திருக்கிறது. என்னாலேயே நம்ப முடியவில்லை. விசாரித்து உண்மையை தெரிந்து கொள்ளப் போகிறேன். இப்போது சபை கலையட்டும். இன்றிரவு மறுபடியும் சபை கூட வேண்டும். அப்போது எல்லாம் விவரமாக சொல்கிறேன். மாமல்லா, நீயும் அரண்மனைக்கு போய் உன் தாய்மாரை பார்த்து விட்டு வா அப்படின்னு சொல்லிட்டே மகேந்திர பல்லவர் எழுந்து சபா மண்டபத்துடைய வாசலை அடைஞ்சு அங்க ஆயத்தமா நின்ன குதிரை மேல தாவி ஏறினாரு.